அண்மைச் செய்தி. நாளை நடைபெறவுள்ள நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டுள்ளார். அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அனைத்து மாநில முதலமைச்சர்களும் மத்திய அரசு அழைப்பு விடுத்த நிலையில் அதில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் தற்போது டெல்லி புறப்பட்டுள்ளார். அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் தமிழ்நாட்டுக்கான நிதி தேவை குறித்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் எடுத்துரைப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி புறப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். அவருடன் யார் யார் சென்றுள்ளார்கள்?
வணக்கம் ராம்குமார். 2 நாள் பயணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையிலிருந்து புறப்பட்டு டெல்லி செல்கிறார். நாளை டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறக்கூடிய அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ள முதலமைச்சர் டெல்லி செல்கிறார். நாளை பிரதமர் மோடி தலைமையில் 10வது நிதி ஆயோக்கின் நிர்வாக குழு கூட்டம் டெல்லியில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் முதல்வர்களும் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாள் பயணமாக சரியாக இன்று காலை 9:30 மணி அளவில் தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். இன்று பிற்பகல் 12:30 மணி அளவில் டெல்லி செல்லும் அவர் முதலமைச்சருக்கு அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய டெல்லி சிறப்பு பிரதிநிதிகள்லாம் அவருக்கு வரவேற்பு அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அங்கு தமிழ்நாடு இல்லத்தில் தங்கும் முதலமைச்சர் தொடர்ந்து நாளை காலை 8:30 மணி அளவில் தமிழ்நாடு இல்லத்திலிருந்து புறப்பட்டு 9 மணிக்கு பாரத் மண்டபம் சென்று அங்கு நடைபெற இருக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு நடைபெற்ற 9வது நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்கவில்லை. கடந்த ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை, நிலுவையில் இருந்த நிதியையும் விடுவிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தமிழக அரசு புறக்கணித்திருந்த நிலையில் நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்பது என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் முதலமைச்சர் தமிழகத்திற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடுவிக்காமல் இருக்கக்கூடிய நிதி மற்றும் பட்ஜெட்டில் தங்களுக்கு நிதி ஒதுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை எல்லாம் முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் டெல்லி முதலமைச்சருடைய இந்த டெல்லி பயணம் என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தகவலுக்கு நன்றி.